விவசாயம் என்பது மனித வாழ்க்கையின் அடிப்படை தொழிலாக கருதப்படுகிறது. ஆனால் இன்றைய உலகில் விவசாயம் என்பது சாதாரணமாக நிலத்தை உழுது விதைகள் போட்டு அறுவடை செய்வது மட்டும் அல்லாமல், அறிவியல், தொழில்நுட்பம், கணினி முறைமைகள், செயற்கைக்கோள் தகவல்கள், தானியங்கி கருவிகள் ஆகியவற்றின் இணைப்பாக மாறியுள்ளது. அந்த வகையில் மிக முக்கியமான புதிய முறையாக துல்லிய விவசாயம் உருவாகியுள்ளது. துல்லிய விவசாயம் என்பது ஒவ்வொரு நிலப்பகுதியின் தன்மையை துல்லியமாக அறிந்து அதற்கேற்ப பயிரிடும் நவீன விவசாய முறையாகும். மண்ணில் உள்ள சத்துகள், ஈரப்பதம், வெப்பநிலை, நீர் தேவைகள் போன்றவை அனைத்தையும் கண்காணித்து அதற்கு ஏற்ற அளவிலேயே விதை, உரம், நீர், பூச்சிக்கொல்லிகள் ஆகியவற்றை பயன்படுத்துவதே இந்த முறையின் முக்கிய அம்சமாகும். முன்னொரு காலத்தில் விவசாயம் முழுமையாக அனுபவத்தின் அடிப்படையில் நடந்தது. விவசாயி தனது நிலத்தில் பல ஆண்டுகள் உழைத்த அனுபவத்தை வைத்து எந்த மாதத்தில் என்ன விதைப்பது, எவ்வளவு நீர் தருவது என்பதை கணித்தான். ஆனால் இன்றைய சூழலில் காலநிலை மாற்றங்கள், மழை குறைபாடு, நிலத்தடி நீர் சுருக்கம், மண் வளம் குறைதல் போன்ற பிரச்சினைகள் அதிகரித்துள்ளதால் அனுபவம் மட்டுமே போதுமானதாக இல்லை. அதனால் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் விவசாயத்தில் துல்லியத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. அதிலிருந்துதான் துல்லிய விவசாயம் என்ற கருத்து உருவானது. இந்த முறையில் மண்ணின் தன்மையை ஆய்வு செய்வது முதல் படியாகும். நிலத்தில் உள்ள சத்துக்கள், pH அளவு, கார்பன் சத்து, நுண்ணுயிரிகள் அனைத்தையும் சோதனை செய்து எந்த பயிருக்கு ஏற்றது என்பதை தீர்மானிக்கிறார்கள். அதே நேரத்தில் செயற்கைக்கோள் படங்கள், ட்ரோன்கள் மூலம் நிலப்பகுதியின் வெப்பநிலை, ஈரப்பதம், தாவர வளர்ச்சி நிலை போன்ற தகவல்களையும் சேகரிக்கிறார்கள். இந்த தகவல்கள் அனைத்தும் கணினியில் பதிவு செய்யப்பட்டு ஒரு வரைபடமாக உருவாக்கப்படுகிறது. அந்த வரைபடத்தை வைத்து ஒவ்வொரு சதுர அடிக்கும் எவ்வளவு உரம் தேவை, எவ்வளவு நீர் தர வேண்டும் என்பதை விவசாயி துல்லியமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இவ்வாறு உரமும் நீரும் தேவையான அளவிலேயே வழங்கப்படுவதால் வீணாக்கம் குறையும். உதாரணமாக, பாரம்பரிய முறையில் விவசாயி முழு நிலத்துக்கும் ஒரே அளவு யூரியா உரம் போடுவார். ஆனால் துல்லிய விவசாயத்தில் எந்த பகுதியின் மண்ணில் சத்து குறைவாக இருக்கிறதோ அங்கு மட்டும் உரம் போடப்படுகிறது. இதனால் செலவு குறைவதோடு மண்ணும் மாசுபடாமல் காக்கப்படுகிறது. அதேபோல பாசனத்திலும் முழு நிலத்துக்கும் ஒரே மாதிரியான நீர் விடாமல் ஈரப்பதம் குறைவாக உள்ள பகுதிக்கு மட்டும் நீர் விடப்படுகிறது. இதனால் தண்ணீர் சேமிப்பு பெரிதும் சாத்தியமாகிறது. துல்லிய விவசாயத்தில் பயன்படும் முக்கிய கருவிகள் ட்ரோன்கள், சென்சார்கள், GPS சாதனங்கள், செயற்கைக்கோள் படங்கள், ஸ்மார்ட் பாசன அமைப்புகள் போன்றவை. ட்ரோன்கள் நிலத்தின் மேல் பறந்து தாவரங்களின் வளர்ச்சியை பதிவு செய்கின்றன.
எந்த பகுதியில் தாவரம் பசுமையாக உள்ளது, எந்த பகுதியில் உலர்ந்து வருகிறது என்பதை படம் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதேபோல நிலத்தில் பொருத்தப்பட்ட சென்சார்கள் ஈரப்பதம், வெப்பநிலை, சத்துக்கள் ஆகியவற்றை தொடர்ந்து அளந்து விவசாயிக்கு மொபைல் ஆப்ஸ் மூலம் தகவல் தருகின்றன. இவ்வாறு நேரடியாக நிலத்தின் ஆரோக்கியம் கண்காணிக்கப்படுவதால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடிகிறது. இந்த முறையால் விளைச்சல் அதிகரிக்கும் என்பது முக்கியமான பலனாகும். காரணம், தாவரங்கள் தேவையான அளவு சத்தையும் நீரையும் துல்லியமாகப் பெறுகின்றன. அதிகமாகவோ குறைவாகவோ சத்து தரப்படாததால் தாவரங்கள் ஆரோக்கியமாக வளரும். பூச்சி தாக்குதலும் குறையும். இதனால் விளைச்சல் தரமும் அளவும் உயரும். மேலும் விளைச்சலில் ஒரே மாதிரியான தரம் கிடைப்பதால் சந்தையில் நல்ல விலை கிடைக்கும். துல்லிய விவசாயம் விவசாயியின் வருமானத்தையும் உயர்த்துகிறது. பாரம்பரிய முறையில் செலவு அதிகம், வீணாக்கம் அதிகம், வருமானம் குறைவு. ஆனால் இந்த முறையில் செலவு குறைந்து, வீணாக்கம் குறைந்து, விளைச்சல் அதிகரிப்பதால் வருமானம் பெருகுகிறது. அதே சமயம் சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படுகிறது. ரசாயன உரங்கள் குறைவாக பயன்படுத்தப்படுவதால் நிலம், நீர், காற்று மாசுபடாது. கார்பன் உமிழ்வும் குறையும். இதனால் உலகளவில் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இந்த விவசாய முறை பெரிய அளவிலான பண்ணைகளுக்கு மட்டுமல்லாமல் சிறிய நிலப்பகுதிகளுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. இன்று இந்தியாவின் பல மாநிலங்களில் விவசாயிகள் துல்லிய விவசாயத்தை நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக காய்கறி பயிர்கள், பழத்தோட்டங்கள், தானியங்கள் ஆகியவற்றில் இது சிறப்பாக பயன்படுத்தப்படுகிறது. துளி பாசனம், மழைநீர் சேகரிப்பு, சோலார் பம்புகள் போன்றவை சேர்க்கப்பட்டால் இன்னும் சிறந்த விளைச்சல் கிடைக்கிறது. எதிர்காலத்தில் விவசாயத்தில் துல்லியம் கொண்டு வருவது அவசியமாகும். காரணம், மக்கள் தொகை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அனைவருக்கும் போதுமான அளவு உணவு உற்பத்தி செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் நிலப்பரப்பு குறைந்து வருகிறது. அதனால் உள்ள நிலப்பரப்பை மிக அதிக பயனுள்ள முறையில் பயன்படுத்த வேண்டும். துல்லிய விவசாயம் அதற்கான சிறந்த வழியாகும். விவசாயிகள் இந்த முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசு உதவி, தொழில்நுட்ப பயிற்சி, நிதி ஆதரவு ஆகியவை தேவை. பல இடங்களில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து விவசாயிகளுக்கு சென்சார்கள், ட்ரோன்கள், சாப்ட்வேர் போன்றவற்றை அறிமுகப்படுத்துகின்றன. இவை பரவலாக பயன்படுத்தப்பட்டால் இந்திய விவசாயம் ஒரு புதிய உயரத்தை அடையும். முடிவாக, துல்லிய விவசாயம் என்பது அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் விவசாயத்தின் இணைப்பு. இது உணவு பாதுகாப்பையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் விவசாயியின் வருமானத்தையும் ஒருங்கிணைக்கும் எதிர்கால விவசாய முறை. மனித குலத்தின் தேவையை பூர்த்தி செய்யும் நிலையான வழி இதுவாகும்.